கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தருடைய கரம். அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்றா ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசே நியாயப்பிரமாணத்திலே தேறின வேத பாரகனாயிருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளையெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான் இருக்கு. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. எஸ்றா எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? மோசே நியாயப்பிரமாணத்துல தேறின வேத பாரகனா இருந்தாங்க. அப்ப என்ன ஆச்சு? கர்த்தருடைய கரம் அவங்க மேல இருந்துச்சு, அவங்க கேட்டதெல்லாம் ராஜா கொடுத்தாங்கன்னு இருக்கு. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்? கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்ட கரம் தெரியுமா? அவர் நம்மளை அணைக்கிற கரம், தேற்றுகிற கரம். உன்னத பாட்டுல பார்க்கலாம், அவர் இடது கரம் நம் தலையின் கீழே இருக்கு, அவர் வலது கை நம்மளை அணைத்து கொள்ளுமா. உன்னத பாட்டு ரெண்டு ஆறுல இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு அழகான கரம் இல்லையா? இன்னைக்கும் கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தாவே என்னை பிடித்து கொள்ளுங்க நம்ம சொல்லும் போது கர்த்தர் நம்மளை விட்டு விலக மாட்டாரு. அன்னைக்கு எஸ்றா வேதத்துல தேறின வேத பாரகனா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்? ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் ஒரு அதிகாரமாவது வாசிக்கிறோமான்னு யோசிச்சு பார்க்கணும். அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது வாசிக்கிறோமான்னு பார்க்கணும். கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருங்க. கர்த்தர் ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அது. அவர் நம்ம கிட்ட பேசுறாரு. அவர் நம்ம கிட்ட பேச நம்ம கேட்டு நடக்கும்போது நம்ம கேட்கறதையும் அவர் செய்வாரு. இன்னொன்னு உங்களுக்கு சொல்லணும், கர்த்தர் நம்மளை அவருடைய உள்ளங்கையில வச்சிருக்காரு. இந்த அதிகாரம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலு பாருங்க. சியோன் என்ன சொல்றாங்க? கர்த்தர் என்னை கைவிட்டாருன்ட்டு. சில நேரம் நம்மளும் சொல்லுவோம் கைவிட்டாருன்னு. ஆனா அவர் நம்மளை கைவிட்ட தேவன் இல்ல, அவர் கரத்துக்குள்ள நம்மளை வைத்து பாதுகாக்கிற தேவன். இன்னைக்கு கர்த்தருடைய கரம் நம்ம வாழ்க்கையில இருக்கு. அதனால சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்க, அவரை நம்புங்க. அவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாரு. எஸ்றாவை போல வேதத்தின் மேல் பிரியமாயிருங்க, அதன்படி வாழுங்க. கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருக்கு. அது பராக்கிரமம் செய்யும் கரம், நம்ம வாழ்க்கையில அதிசயங்களை செய்கிற கரம். அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்க, விட்டு விடாதீங்க. நீங்களும் கேளுங்க, ஏசப்பா எங்க உங்களுடைய கரத்தை எங்க மேல வைங்கன்ட்டு. நிச்சயமா அவர் நம் நம்மளை விட்டு விலக மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார். ஏன்னா அவர் நல்ல தகப்பன். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றிப்பா. இந்த வேளை நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி. இன்னைக்கு உங்களுடைய கரம் எங்களை தேற்றட்டும், அணைக்கட்டும், எங்கள் மேலே வைக்கப்படட்டும். ராஜாவே, உங்களுடைய உள்ளங்கையில் இங்கே வச்சிருக்கீங்கப்பா. ஒருபோது இந்த கரம் எங்களை விட்டு விலகாதபடி காத்துக்கொள்ளுங்க. நாங்களும் உங்களுடைய வேதத்தில் பிரியமாக இருந்து உமக்கு பிரியமாக இருந்தே செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட நன்றி. கர்த்தருடைய கரம் எங்கள் வாழ்க்கையில் பராக்கிரமம் செய்யப்பட்ட நன்றி. உடைய நாம் மாத்திரம் மகிமைப்படுத்தும். பிதாவே, சகல துதிகன மகிமைக்கே செலுத்தும் கர்த்தாவே, மீட்பும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் திருமணம் மிகுந்த தாமதத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய கரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கு, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.